அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாகன விதிகள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகளே, உங்கள் பொறுப்புக்குட்பட்டவை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். மக்களின் மீது ஆட்சித்தலைவர் புரியும் பொறுப்பு மிக முக்கியமானது. மக்கள் மீது ஆட்சி புரிகின்ற தலைவர் அவர்களுக்கு பொறுப்பாளியாவார். அவர்களை பராமரித்த விதம் குறித்து அவர் விசாரிக்கப்படுவார். பெண் தன்னுடைய கணவருடைய வீட்டிற்கும் அவருடைய குழந்தைகளுக்கும் பொறுப்பாளியாவாள். அவர்களை பராமரித்த விதம் குறித்து அவள் விசாரிக்கப்படுவாள். அடிமை தன் எஜமானனின் செல்வத்துக்கு பொறுப்பாளியாவான். அவன் அதை பாதுகாத்த விதம் குறித்து விசாரிக்கப்படுவான். ஆக நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகளே, உங்கள் பொறுப்புக்குட்பட்டவை குறித்து நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். இந்த செய்தி அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே இரண்டு ஐந்து ஐந்து நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவ்வுலக வாழ்க்கை என்பது நம்மை படைத்த ரட்சகன் நமக்கு வழங்கிய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அதை பயனுள்ளதாக அமைத்து கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை என்பதை நாம் உளமாற புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதை விட்டுவிட்டு சிறிய அற்பமான சுகத்துக்காக வேகமாக வாகனங்களை விதிமீறி ஓட்டி அந்த பொக்கிஷத்தை இழந்து விடவே கூடாது. அன்றாட நம்முடைய வாழ்வில் நாம் எவ்வளவோ கோர விபத்துக்களை நேரிலோ அல்லது ஊடகங்களில் வழியாகவோ பார்க்கின்றோம். அவற்றையெல்லாம் ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு நிதானமாகவும் கவனமாகவும் வாகன விதிகளை மதித்து செயல்பட வேண்டும். ஒவ்வொரு விஷயத்திலேயும் எப்போது விதிகள் மீறப்படுகிறதோ அப்போது ஆபத்துக்கள் ஏற்படுவதை தடுக்க முடியாது, தவிர்க்க முடியாது. ஒவ்வொரு காரியங்களிலேயும் பாதுகாப்பு பெறுகின்ற வழிமுறைகளையும் அதற்கான பிரார்த்தனைகளையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு அதிகம் நடைபெறுகின்ற நாம் யாரும் எதிர்பார்க்காத அசம்பாவிதங்களிலிருந்தும் அந்த பிரார்த்தனைகள் நிச்சயமாக நம்மை பாதுகாக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமே இல்லை. இந்த உலகில் எந்த அளவிற்கு வாகனங்கள் அதிகரித்து விட்டது என்று நாம் ஆராய முற்படுகின்ற போது வாகனங்கள் மூலமாக ஏற்படக்கூடிய விபத்துக்கள் அதற்கு சரியான ஒரு விடையாக அமைகிறது. வீட்டை விட்டு வெளியே சென்றால் மீண்டும் வீட்டிற்கு திரும்புவது நிச்சயமில்லை என்று சொல்லும் அளவிற்கு இன்றைக்கு சாலை விபத்துக்கள் அதிகமாக நடப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அரசும் அதிகாரிகளும் சாலை விபத்துக்களை கட்டுப்படுத்த, அதனால் ஏற்படுகின்ற உயிர் சேதங்களை தவிர்க்க பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு, சாலை விதிகள் மீறப்படுதல், இப்படி எவ்வளவோ விஷயங்கள் நடைபெறத்தான் செய்து கொண்டிருக்கிறது. உலகத்தில் நாற்பத்தி நாலு முதல் அறுபத்தி ஏழு சதவீதம் வரையிலான சாலை விபத்து இறப்புகளுக்கு குடிபோதையில் வாகனம் ஓட்டுவதே ஒரு முக்கிய காரணம் என்று ஒரு தகவலை உலக சுகாதார நிறுவனம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. அசுர வேகத்தில் வாகனங்களை இயக்கி அதன் மூலமாக பலர் தங்களுடைய உயிர்களை பறிகொடுத்தும் விடுகின்றனர். உண்மையில் வேலை இருக்கிறது, அவசரமாக செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது என்றால் பரவாயில்லை. ஆனால் இன்றைக்கு அவசர வேலைகள் எதுவும் இல்லாவிட்டாலும், அவசரமாக செல்ல வேண்டிய தேவை எதுவும் இல்லாவிட்டாலும் வேகமாக செல்வது, வாகனத்தை இயக்குவது இன்றைக்கு ஒரு மாடலாக, ஒரு ஃபேஷனாக ஆகிவிட்டதை நாம் காண முடிகின்றது. இதில் நீயா நானா என்ற போட்டி நடைபெறுகிறது. யார் முதலில் செல்கிறார்கள் என்று பார்க்கலாம் என்று கூறி இன்றைக்கு ஒரு சில இளைஞர்கள் போட்டி போட்டுக்கொண்டு வாகனத்தை மிக வேகமாக ஓட்டுவதையும் நாம் பார்க்கின்றோம். அதனால் வேகமாக உலகத்தை விட்டு சென்று விடுகின்ற ஒரு நிலைக்கும் அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். இதை கருத்தில் கொண்டு வாகனத்தினுடைய விதிகளை, சாலை விதிகளை புரிந்து கொண்டு வாகனத்தை இயக்கி நீண்ட நெடிய காலம் இந்த புவியில் வாழ வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.